வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது P S L V C sixty rocket. நானூற்று எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் இரண்டு விண்கலன்கள் நிலைநிறுத்தம். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபத்தை இணைக்கும் கண்ணாடி இழை பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். சென்னையில் புத்தாண்டு தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு போக்குவரத்து போலீஸ் கட்டுப்பாடு. ஈசிஆர் கடற்கரை பகுதிகளிலும் தீவிர கண்காணிப்பு. மகர விளக்கு பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. ஜனவரி பதினான்கில் மகர ஜோதி தரிசனம். தமிழ்நாடு டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையருடன் தேசிய மகளிர் ஆணைய குழு சந்திப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு தொடர்பாக ஒரு மணி நேரம் ஆலோசனை. ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தவெக தலைவர் விஜய் சந்திப்பு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியதாக தகவல். சென்னை பரங்கிமலையில் இளம்பெண் ரயிலில் தள்ளி கொல்லப்பட்ட வழக்கு. குற்றவாளி சதீஷிற்கு தூக்கு தண்டனை விதித்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. நடிகர் அல்லு அர்ஜுன் விவகாரத்தில் தெலங்கானா போலீசாரின் நடவடிக்கைக்கு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆதரவு. புஷ்பா டூ பட கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தை முன்கூட்டியே அல்லு அர்ஜுன் சந்தித்திருக்க வேண்டும் எனவும் கருத்து. எத்தியோபியாவில் ஆற்றுக்குள் லாரி கவிழ்ந்த விபத்தில் எழுபத்தோரு பேர் உயிரிழப்பு. திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றபோது சோகம். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அபார வெற்றி. மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. வருகிற பிப்ரவரி மாதம் நடக்கிறது டிஎன்பிஎல் ஏலம். ஐந்து வீரர்களை தக்க வைத்தது சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தழுவிய இந்திய அணிக்கு சிக்கல். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கியது. இனி விரிவான செய்திகள். ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து P S L V C sixty rocket விண்ணில் ஏவப்பட்டது. தலா இருநூற்று இருபது கிலோ எடை கொண்ட ஸ்பேடெக்ஸ் ஏ, பி ஆகிய இரண்டு சிறிய விண்கலன்களை சுமந்து சென்ற ராக்கெட் புவியில் இருந்து நானூற்று எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் நிலைநிறுத்தியது. பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் எனும் சிறிய ஆய்வு மையத்தை இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டிற்குள் விண்வெளியில் நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ள நிலையில் ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் கீழ் விண்ணில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. திட்டம் வெற்றியடைந்தால் ஸ்பேஸ் டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா அடையும்.
புத்தாண்டு தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு சென்னையில் போக்குவரத்து காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. சென்னை மெரினா காமராஜர் சாலை இரவு எட்டு மணி முதல் அதிகாலை ஆறு மணி வரையில் மூடப்படுகிறது. பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரையிலும் இரவு எட்டு மணி முதல் போக்குவரத்து மாற்றிவிடப்படுகிறது. ஜெமினி மேம்பாலம், வேளச்சேரி மேம்பாலம் உட்பட இருபத்தி மூன்று மேம்பாலங்களில் போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஈசிஆர் கடற்கரை பகுதிகளில் காவல் உதவி மையங்கள், ட்ரோன் கேமராக்களில் கண்காணிப்பு என பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழாவையொட்டி விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலை இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி இழை பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதன் பிறகு திருக்குறள் நெறி பரப்பும் இருபத்தி இரண்டு தகமையாளர்களுக்கு சிறப்பு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை முதல்வர் வழங்கினார். இதனிடையே கண்ணாடி இழை பாலம் மூலம் எவ்வித சிரமமும் இன்றி திருவள்ளுவர் சிலையை கண்டுகளிக்க முடியும் என்று சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மகர விளக்கு பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்டது. சன்னிதானத்தின் ஆழிக்குழியில் மேல்சாந்தி தீ மூட்டிய பின் பக்தர்கள் பதினெட்டாம் படியேற அனுமதிக்கப்பட்டு ஐயப்பனை தரிசனம் செய்து வருகின்றனர். ஜனவரி பதினான்காம் தேதி மகர விளக்கு பூஜையும் மகர ஜோதி தரிசனமும் நடைபெறுகிறது. மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நேரில் சென்று தேசிய மகளிர் ஆணையத்தினர் விசாரணை மேற்கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சுமார் ஏழு மணி நேர விசாரணை நிறைவடைந்த பின்னர் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினர் மம்தா குமாரி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விசாரணை குறித்த தகவல்கள் அறிக்கையாக தயார் செய்யப்பட்டு மத்திய அரசிடம் அளிக்கப்படும் என கூறினார். இதனிடையே தமிழக டிஜிபி மற்றும் சென்னை மாநகர காவல் ஆணையரிடமும் மகளிர் ஆணையக்குழு ஆலோசனை மேற்கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை விசாரிப்பதற்காக பத்து நாட்கள் போலீஸ் காவல் கேட்டு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் மனு தாக்கல் செய்துள்ளனர். மாணவியை பலாத்காரம் செய்து செல்போனில் வீடியோ எடுத்து ஞானசேகரன் மிரட்டியதாக கூறப்பட்ட நிலையில் சைபர் ஆய்வகத்திற்கு செல்போன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு புறம் சிறப்பு புலனாய்வு குழுவும் வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகிறது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்தித்தார். சுமார் முப்பது நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பில் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. தமிழகத்திற்கான புயல் வெள்ள நிவாரண நிதியை மாநில அரசு கேட்கும் தொகை முழுமையாக வழங்க வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு தவெக தலைவர் விஜய் எழுதிய கடிதத்தை அக்கட்சி நிர்வாகிகள் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் துண்டு பிரசுரங்களாக வழங்க தொடங்கியுள்ளனர். சென்னையில் துண்டு பிரசுரங்கள் வழங்கிய பெண் நிர்வாகிகளை போலீசார் கைது செய்த நிலையில் அவர்களை பார்க்கச் சென்ற தவெக பொதுச் செயலாளர் ஆனந்தும் கைது செய்யப்பட்டார். இதனை கண்டித்து சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே கைது செய்யப்பட்டு தியாகராய நகர் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் சிறிது நேரத்தில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் நிர்வாகிகள் கைது சம்பவத்திற்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து கிருஷ்ணகிரியில் கே பி முனுசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்ய முயன்றனர். அப்போது மேடையில் பேசிக் கொண்டிருந்த கே பி முனுசாமி திடீரென ஆவேசமடைந்து கைது செய்து கொள்ளுங்கள் என கூறியதால் அங்கிருந்த அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பினர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் எஃப் I R வெளியான விவகாரத்திற்கு தேசிய தகவல் மையம் பதிலளித்துள்ளது. இந்திய தண்டனைச் சட்டத்தில் இருந்து பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்திற்கு மாறுவதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் எஃப் I R கசிந்திருக்கலாம் என தமிழக அரசுக்கு தேசிய தகவல் மையம் பதிலளித்துள்ளது. மேலும் பல்வேறு முக்கிய வழக்குகள் எஃப் I ஆர்களை பார்வையிடுவதை முடக்க எஸ் சி ஆர் பி குழுவை அறிவுறுத்தியுள்ளதாகவும் தேசிய தகவல் மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சவுக்கால் அடித்துக் கொண்டாலும் தீ மிதித்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தாறில் ஒரு சீட் கூட வெற்றி பெற முடியாது என நடிகர் எஸ் வி சேகர் விமர்சித்துள்ளார். இந்நிலையில் தனது எண்ணை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து பாஜகவினர் மிரட்டல் விடுப்பதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடிகர் எஸ் வி சேகர் புகார் அளித்துள்ளார். சென்னை பரங்கிமலையில் இளம்பெண் ரயிலில் தள்ளி கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளி சதீஷிற்கு தூக்கு தண்டனை விதித்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் பெண் வன்கொடுமை சட்டத்தில் மூன்று ஆண்டுகள் சிறை, முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்த நீதிபதி அபராதத்தில் இருபத்தைந்தாயிரம் ரூபாயை சத்யபிரியாவின் சகோதரிகளுக்கு வழங்கவும் தமிழக அரசு சத்யபிரியா குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கவும் உத்தரவிட்டார். ஓசூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏராளமான விவசாயிகள் மனு அளித்தனர். ஓசூர், தேன்கனிக்கோட்டை, கோபனப்பள்ளி உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் விமான நிலையத்திற்காக நிலம் கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விமான நிலையம் அமைக்கப்பட்டால் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விளை நிலங்கள் அழியும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறிய விவசாயிகள் இத்திட்டத்தை கைவிட வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை அடிவார பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்தினை சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி கோவிந்தராஜ் ஆய்வு செய்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அண்ணாமலையார் மலையின் மீது நீர்வழி பாதைகள் மற்றும் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட வீடுகள் குறித்த வழக்கு தற்போது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே அண்ணாமலையார் மலையின் மீது ஆபத்தான நிலையில் உள்ள ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று வீடுகள் கண்டிப்பாக அகற்றப்படும் என்றும் அவர்கள் விரும்பாவிட்டாலும் வேறு இடத்திற்கு சென்றுதான் வாழ வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர் யானை ராஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் பதிவாளர் தியாகராஜன் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பொறுப்பு துணைவேந்தர் சங்கர் மற்றும் பொறுப்பு பதிவாளர் தியாகராஜன் இடையே கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்நிலையில் முன்னாள் பதிவாளர் தியாகராஜனை பணியிடை நீக்கம் செய்து பொறுப்பு துணைவேந்தர் சங்கர் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் அறையின் பூட்டை உடைத்து புதிய பதிவாளர் பொறுப்பேற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டம் தடாகம் அருகே பன்னிமடை வனப்பகுதியில் தாயை பிரிந்து தவித்த குட்டி யானை முதுமலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கால்நடை மருத்துவர் உதவியுடன் அந்த குட்டி யானையை பராமரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யானை கூட்டத்துடன் குட்டி யானையை சேர்க்கும் முயற்சி தோல்வியில் முடிந்ததால் வனத்துறையினர் அந்த குட்டியை கிரால் கூண்டுக்குள் அடைத்து பராமரித்து வருகின்றனர்.
இரிடியம் என கூறி பித்தளை செம்பை கொடுத்து சுமார் பத்து லட்சம் மோசடி செய்த நபரை ஆண்டிப்பட்டி போலீசார் கைது செய்தனர். குமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த ஜஸ்டின் ஜெயக்குமார் என்பவரிடம் தேனியைச் சேர்ந்த குமார், ராஜேஷ் ஆகியோர் இரிடியம் என கூறி பித்தளையை கொடுத்து சுமார் ஒன்பதரை லட்சம் ரூபாயை பெற்றுள்ளனர். மோசடி தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டியில் பதுங்கியிருந்த குமாரை போலீசார் கைது செய்து நான்கரை லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து தலைமறைவாக உள்ள பொள்ளாச்சியைச் சேர்ந்த ராஜேஷை போலீசார் தேடி வருகின்றனர். அல்லு அர்ஜுன் விவகாரத்தில் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் தெலங்கானா போலீசாருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். புஷ்பா டூ சிறப்பு காட்சி கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட அல்லு அர்ஜுன் ஜாமீனில் உள்ளார். சம்பவம் குறித்து பேசியிருக்கும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண், சட்டம் அனைவருக்கும் சமம், இதுபோன்ற சம்பவங்களில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போலீசார் செயல்படுகின்றனர் என்றார். இறந்தவரின் குடும்பத்தை அல்லு அர்ஜுன் முன்னரே சந்தித்திருக்கலாம் என்ற பவன் கல்யாண் தெலங்கானா காங்கிரஸ் முதல்வர் ரேவந்த் ரெட்டியை ஒரு சிறந்த தலைவர் என பாராட்டியுள்ளார். கச்சத்தீவில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலய திருவிழா வரும் மார்ச் பதினேழாம் தேதி நடைபெறும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்தியா இலங்கை மக்கள் இடையே நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் இந்த திருவிழா நடைபெறுகிறது. இந்நிலையில் வரும் ஆண்டிற்காக திருவிழா மார்ச் பதினேழாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் வீடுகளில் ஜன்னல் வைக்கக்கூடாது என தலிபான் அரசாங்கம் புது உத்தரவை போட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான் ஆட்சியில் பெண் கல்விக்கு தடை, பொதுவெளியில் பெண்கள் பேசுவதற்கு தடை, ஊடகங்களில் பெண்கள் குரலுக்கு தடை என கொடூர தடைகள் தொடர்கிறது. இப்போது வீட்டில் பெண்கள் பயன்படுத்தும் அறைகளில் ஜன்னல் வைக்க தலிபான் தடை விதித்துள்ளது. எத்தியோபியாவில் ஆற்றில் லாரி கவிழ்ந்த விபத்தில் எழுபத்தோரு பேர் உயிரிழந்தனர். திருமண கோஷ்டியினரை ஏற்றிச் சென்ற லாரி சிமாடா மாநிலம் வழியாக சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் இருந்து தவறி ஆற்றில் விழுந்துள்ளது. தெற்கு எத்தியோபியாவில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் அறுபத்தி எட்டு பேர் ஆண்கள், மூன்று பேர் பெண்கள் என தெரிய வந்துள்ளது. ஐந்து பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த சீசனுக்கான டிஎன்பிஎல் ஏலத்தையொட்டி ஐந்து வீரர்களை சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி தக்க வைத்துள்ளது. அபிஷேக் தன்வர், பாபா அபராஜித், சிலம்பரசன், ஜெகதீசன், லோகேஷ் ராஜ் ஆகிய ஐந்து வீரர்கள் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியால் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் உட்பட எட்டு அணிகளும் தாங்கள் தக்க வைத்த வீரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ள நிலையில் வருகிற பிப்ரவரி மாதம் டிஎன்பிஎல் ஏலம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நாற்பத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி கண்டது. மவுண்ட் மாங்கனியில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அதிரடியாக விளையாடி ஐந்து விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று எண்பத்தாறு ரன்கள் குவித்தது. தொடர்ந்து இலக்கை நோக்கி ஆடிய இலங்கை நூற்று நாற்பத்தோரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. நாற்பத்தைந்து ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற நியூசிலாந்து மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐசிசி சிறந்த கிரிக்கெட் வீரர் விருதிற்கு இந்திய அணியின் நட்சத்திர பவுலர் பும்ரா பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்து வீரர்கள் ஹாரி புரூக், ஜோ ரூட், ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் ஆகியோரும் இந்த பிரிவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் விருதிற்கும் இந்திய பவுலர் பும்ரா பரிந்துரை செய்யப்பட்டுள்ளார். இங்கிலாந்து வீரர்கள் புரூக், ரூட், இலங்கை வீரர் கமிந்து மெண்டிஸ் ஆகியோரும் டெஸ்ட் கிரிக்கெட் பிரிவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. முன்னூற்று நாற்பது ரன்களை இலக்காக கொண்டு விளையாடிய இந்திய அணியில் ஜெய்ஸ்வால் மட்டும் எண்பத்து நான்கு ரன்கள் எடுக்க மற்ற வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்ததால் நூற்று எண்பத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. இதன் மூலம் பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இந்த தோல்வியால் இந்திய அணியின் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டது P S L V C sixty rocket. நானூற்று எழுபத்தாறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் இரண்டு விண்கலன்கள் நிலைநிறுத்தம். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் மண்டபத்தை இணைக்கும் கண்ணாடி இழை பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். சென்னையில் புத்தாண்டு தின கொண்டாட்டத்தை முன்னிட்டு போக்குவரத்து போலீஸ் கட்டுப்பாடு. ஈசிஆர் கடற்கரை பகுதிகளிலும் தீவிர கண்காணிப்பு. மகர விளக்கு பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. ஜனவரி பதினான்கில் மகர ஜோதி தரிசனம். தமிழ்நாடு டிஜிபி மற்றும் சென்னை காவல் ஆணையருடன் தேசிய மகளிர் ஆணைய குழு சந்திப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு தொடர்பாக ஒரு மணி நேரம் ஆலோசனை. ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தவெக தலைவர் விஜய் சந்திப்பு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியதாக தகவல். சென்னை பரங்கிமலையில் இளம்பெண் ரயிலில் தள்ளி கொல்லப்பட்ட வழக்கு. குற்றவாளி சதீஷிற்கு தூக்கு தண்டனை விதித்து மகளிர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. நடிகர் அல்லு அர்ஜுன் விவகாரத்தில் தெலங்கானா போலீசாரின் நடவடிக்கைக்கு ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆதரவு. புஷ்பா டூ பட கூட்ட நெரிசலில் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தை முன்கூட்டியே அல்லு அர்ஜுன் சந்தித்திருக்க வேண்டும் எனவும் கருத்து. எத்தியோபியாவில் ஆற்றுக்குள் லாரி கவிழ்ந்த விபத்தில் எழுபத்தோரு பேர் உயிரிழப்பு. திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றபோது சோகம். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் நியூசிலாந்து அபார வெற்றி. மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. வருகிற பிப்ரவரி மாதம் நடக்கிறது டிஎன்பிஎல் ஏலம். ஐந்து வீரர்களை தக்க வைத்தது சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணி. பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் தோல்வியை தழுவிய இந்திய அணிக்கு சிக்கல். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி வாய்ப்பு மங்கியது. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.